Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஈவினிங்கில் டீ டைம்களில் சாப்பிட்ற மாதிரி ஒரு கிரிப்ஸியான ஸ்வீட் கார்ன் வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நிச்சயமாக அது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், ஸ்கிப் பண்ணாமல் இப்போ வீடியோக்குள்ளே வாங்க. இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்லேருந்து பார்த்துடலாம். இப்போ ஸ்வீட் கார்னை இந்த மாதிரி நம்ம அந்த கார்ன்லேருந்து இந்த மாதிரி உதுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி வச்சிட்டோம்னா நம்ம டக்குன்னு வந்து வடை செஞ்சுக்கலாம். இதுவுமே ரொம்ப ஈஸியாக உதுத்து எடுத்துடலாம். நமக்கு வந்து ஸ்வீட் கார்ன் வந்து கை வச்சு இப்படி பண்ணோம்னாலே டப் டப்னு நம்ம உதுத்து எடுத்துக்கலாம். ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு கார்னில் தான் இன்றைக்கி நான் அந்த வடை செய்கிறேன். ஒரு கார்ன்லேயே எவ்வளோ வடை செய்யலாம் பாருங்கள். இப்போ நம்ம இந்த கார்ன் ரெடியாக இருக்குது. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு நம்ம இந்த கார்னெல்லாம் வந்து அதில் சேர்த்து ஒரே ஒரு திருகு மட்டும் திருவிக்கலாம் மிக்சியில். ரொம்ப நேரம் அடித்து எடுத்துட வேண்டாம், அது வந்து ரொம்ப கூழ் மாதிரி போயிடும். அப்போ வந்து வடை வந்து நல்லா இருக்காது. அதனால ஒரு திருவு திருவிட்டு ஒரு சுற்று விட்டிங்கன்னா அது கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்க மாதிரி வந்துடும். அப்போ அந்த மாதிரி நமக்கு ரெடியானதாக பாருங்கள். இப்போ நான் கையில் எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் மட்டும் அரைச்சிடாதீங்க, தண்ணியெலாம் எதுவும் ஊற்றிடாதீங்க, அப்படியே அரைச்சாலே போதும். இப்போ இதை வந்து ஒரு அகலமான பாத்திரமாக பார்த்து அதில் மாற்றிக்கலாம். ஏன்னா நம்ம மற்ற பொருட்களெல்லாம் சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அகலமான பாத்திரமாக இருந்தால் நமக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி எடுத்து அதில் நான் இதெல்லாம் வந்து மாற்றியாச்சு. இது மாற்றினதுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு சின்ன சின்ன சைஸ் கேரட் ஒன்று அதை துருவிட்டு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு விரல் அளவுக்கு இஞ்சி வந்து நல்லா துருவிட்டு அதை இது கூட சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாயை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் சேர்த்துக்கிட்டேன். ஒரு முக்கால் கப் அளவுக்கு கடலை மாவு நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும்ல அதுக்காக. இப்போ இந்த மாவுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இந்த உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், இருந்தாலும் காரத்துக்கு சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடிச்சோடி அளவுக்கு வர்ற அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம நல்லா கை வச்சு கலந்து விட போகிறோம். இப்போ எப்படி பிசைஞ்சு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த கார்னோட அந்த ஈரமே போதும். இது கூட நீங்கள் தண்ணியெல்லாம் தெளிக்கவோ ஊற்றவோ தேவை கிடையாது. ஏன்னா நம்ம ஸ்வீட் கார்னில் கொஞ்சம் நல்லா ஈரப்பதம் இருக்கிறதுனால அதிலே நம்ம சேர்த்த மாவு ஐட்டங்கள் மற்றதெல்லாம் உறிஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு நமக்கு மாவு ரெடி ஆயிரும். இப்போ அடுப்பில் எண்ணெய் நல்லா சூடு பண்ணியிருக்கு. போட்ட உடனே நல்லா அந்த மாதிரி பபிள்ஸ் வரும் பாருங்கள், அந்தளவுக்கு சூடு இருக்குது. அதுக்கு மேலே ரொம்ப சூடாயிடுச்சுன்னா மேலே வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடும், உள்ளே வேகாமல் இருந்துடும். அதனால கொஞ்சம் வந்து போட்ட உடனே பபிள்ஸ் வர்ற அளவுக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து அடுப்பை சிம் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வடையை வந்து போட்டு எடுத்துக்கலாம். அகலமான பாத்திரமாக இருக்குது அப்படின்னாக்கா நம்ம எல்லாத்தையுமே ஈஸியாக போட்டு எடுத்துக்கலாம். வடை வந்து நம்ம எப்போவும் பருப்பு வடை செய்வோம்ல, அதே பக்குவத்துக்கு தான் நம்ம ரவுண்ட் ஷேப்பை கட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்வீட் கார்னுங்கிறதுனாலேயே போட்ட உடனே நல்லா செவந்து வருது பாருங்கள்.
நம்ம திருப்பி விடுறதுக்கு முன்னாடியே வடைகள் வந்து நல்லா ஃபஸ்ட்டு கீ கீழே உள்ள அடிப்பாகம் நல்லா செவந்து வருது. இந்த மாதிரி நல்லா செவக்க தான் வடை நல்லாயிருக்கும். ஆனால் அடுப்பை வந்து ரொம்ப ஸ்பீட் பண்ணிட்டிங்கன்னா சீக்கிரமே இந்த கலர் வந்துடும், உள்ளே வந்து மாவாக இருக்க சான்ஸ் இருக்குது. அதனால நல்லா பொறுமையாக இந்த மாதிரி வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கலர் வந்ததை திருப்பி விட்டுட்டோம்னா அதை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்கிறது கூட நம்ம பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து வடை வந்து ரொம்ப வந்து க கருகுன மாதிரி ஆயிடுச்சுன்னா டேஸ்ட் வந்து மாறிடும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் கொஞ்சம் காரமாகவும் தான் இருக்கும் இந்த வடை சாப்பிட்றதுக்கு. அதனால குழந்தைங்களே பார்த்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஸ்வீட் கார்னே ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த மாதிரி இதில் வடை செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ரெண்டு வடை வந்து கொஞ்சம் நல்லா செவந்துருச்சு. அதை எடுத்து வச்சுக்கிட்டு மிச்சம் வந்து இருக்க வடையை வந்து நம்ம ஸ்லோவாக அடுப்பை வச்சுட்டு நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ இந்த ரெண்டு வடையை வச்சுக்கிற மிச்சம் கொஞ்சம் இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம இருக்க வடைகளையும் நம்ம தட்டி போட்டுக்கலாம். ஏன்னா எண்ணெய் வந்து ஆல்ரெடி சூடாக இருக்குது, பாத்திரம் நல்லா அகலமான பாத்திரம் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம அதுலேயே நம்ம வடையை தட்டி போட்டுட்டோம் அப்படின்னா அது இந்த சூட்லேயே வெந்துட்டுருக்கும். நம்ம இதெல்லாம் எடுக்கிற வரைக்கும் நம்ம அடுத்து ஒரு ரவுண்டு போடுற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். அதனால் இதுலேயே நான் வந்து மிச்சம் இருக்கிறதுலையுமே வடைகளை வந்து தட்டி போட்டுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்வீட் கார்ன் மட்டும் உதுத்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பால் சூடு பண்ணுறதுக்குள்ளேயுமே இந்த வடை பண்ணிடலாம். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு கடகடன்னு பண்ணிடலாம். ஸ்கூல்லேருந்து வர்ற குழந்தைங்களுக்குமே இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஸ்வீட் கார்னை நம்ம அப்படியே வேக வச்சு கொடுக்குறதா இல்லை வேறு நம்ம ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு இந்த மாதிரி வடை மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது இதில் நம்ம கேரட்டு இதெல்லாம் சேர்த்து நிறைய கொத்தமல்லி இலைகள்லாம் சேர்த்து பண்ணுறோம். அதுவுமே குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வடைகளை போட்டு கொடுக்கும்போது அவங்க வந்து அதில் என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறத அவங்க ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து அப்படியே விரும்பி சாப்பிட்ருவாங்க. அப்போ நிறைய சத்து பொருட்களும் அவங்களுக்கு வந்து வயிற்றுக்குள்ளே போயிடும். அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ மிச்சம் இருக்க வடைகளை இந்த மாதிரி திருப்பி விட்டு கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக சவந்து வந்துருச்சு அப்படின்னா அதை எடுத்து வச்சுக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈஸியாக அந்த வடை இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு அது டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா செவந்துருச்சு. நான் எல்லா வடைகளுமே நான் தட்டி போட்டுட்டேன் இதே எண்ணெயில். ஏன்னா கொஞ்சம் எண்ணெயும் நிறைய வச்சுருந்தேன், அகலமான பாத்திரமும் இருந்துச்சு. அதனால தான் இப்போ நம்ம இது செவந்துருச்சு. ச செவந்த வடைகள்லாம் வந்து நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வடைகள் நல்லா செவந்துருச்சு, போதும். இதுக்கு மேலே விட்டிங்கன்னா ரொம்ப கருகிடும். மிச்சம் உள்ள செவ வேகாமல் இருக்கிறத கூட ஸ்லோ பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் எல்லாம் எடுத்துகிட்டு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம டீ காஃபி கூடவோ இல்லை குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாஸ் கூடவோ இல்லைன்னா சட்னி கூடவோ இல்லை சும்மா கூடவோ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டியான வடையாக இருக்கும். நீங்களும் இந்த வடையை செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இந்த வடை. நிச்சயமாக எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்வீட் கார்ன் வடை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிவிட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். Okay friends, bye.